ஓம் நமச்சிவாய. தீபாவளி கோயிலை பற்றி உங்களுக்கு தெரியுமா? சிவன், பெருமாள், அம்மன் கோயில்களில் தினசரி 6 கால பூஜைகள் நடக்கும். சூரிய சந்திர கிரகணங்கள் பிடித்தால் கூட அந்த நேரத்தில் நடையை சாற்றிவிட்டு பின்னர் கோயில் நடையை திறந்து பூஜைகளை நடத்துவர். சபரிமலையில் கூட தமிழ் மாதப்பிறப்பின் முதல் 5 நாட்கள் சன்னதி திறக்கப்படும். ஆனால் புராதன காலம் தொடங்கி தீபாவளியையொட்டி 3 நாட்கள் மட்டும் நடைதிருக்கும் கோயில் கர்நாடகா கால்கட்சி அருகே டபகடா ஹோனி ஹல்லியில் உள்ளது. கம்சனின் சகோதரி தேவகி. இவளை வசுதேவருக்கு கம்சன் திருமணம் செய்து கொடுத்தான். ஒரு நாள் தம்பதியினர் இருவரையும் கம்சன் தனது தேரில் ஏற்றி அழைத்துச் சென்றான். அப்போது வானில் அசரீரி ஒன்று கேட்டது. கம்சா, உன் சகோதரிக்கு பிறக்கும் 8வது குழந்தை உன்னை கொல்லும் என்று ஒலித்தது. இதை கேட்டு அதிர்ச்சியடைந்த அவன் இருவரையும் சிறையில் அடைத்தான். அங்கு தேவகிக்கு பிறந்த 7 குழந்தைகளையும் அழித்தான். இந்நிலையில் 8வது முறையாகவும் கர்ப்பமடைந்தாள் தேவகி. அதே சமயத்தில் வாசுதேவனின் நண்பர் நந்தாவின் மனைவி யசோதாவும் கர்ப்பமடைந்தாள். ஆவணி மாதம் அஷ்டமி திதி ரோகிணி என்று தேவகிக்கு ஆண் குழந்தையும் யசோதாவுக்கு பெண் குழந்தையும் பிறந்தனர். அப்போது சிறையில் இருந்த வசுதேவர் முன்பு மகாவிஷ்ணு தோன்றினார். இந்த ஆண் குழந்தையை கோகுலத்தில் உள்ள யசோதை வீட்டில் விடு, அங்குள்ள பெண் குழந்தை இங்கு கொண்டு வந்து வை என்று உத்தரவிட்டார். சிறையில் இருந்த பெண் குழந்தையை துர்க்கை கொல்ல வந்த ஹம்சனை பார்த்து எக்காலமிட்டு சிரித்தது. அப்போது அந்த குழந்தை உன்னை கொல்ல இருப்பவர் கோகுலத்தில் வளர்கிறார் என கூறி மாயமாய் மறைந்தது. பல ஆண்டுகளுக்கு முன் இங்குள்ளவர்கள் அந்த அம்மனுக்கு பீடம் அமைத்து வழிபட்டனர். பின்னர் வீட்டின் அமைப்பின்படி கோயில் கட்டியுள்ளனர். அம்மனுக்கு மாயம்மா, மகாமாயா, கோலலம்மா என்று பெயர். தீபாவளிக்கு முன்பின் என 3 நாட்களும் சிறப்பு வழிபாடு நடக்கிறது. இங்கிருந்து மண் எடுத்து பலரும் மாயம்மாவிற்கு கோயில் கட்டியுள்ளனர். வாழ்க்கையில் நல்லது நடந்து நினைத்தது பலித்தவர்கள் கோயிலில் நேர்த்திக்கடனை குடும்பத்துடன் வந்து செலுத்துகிறார்கள். நாமும் இதை உணர்ந்து கொண்டு வாழ்க்கையில் ஒரு முறையாவது இந்த கோவிலுக்கு சென்று தரிசித்துவிட்டு வருவது நமக்கு எல்லா வளத்தையும் செல்வத்தையும் கொடுக்கும். ஓம் நமச்சிவாய.